நல்ல வேளை அக்கா வரல, நானும் வந்திருப்பாளோன்னு நினச்சேன். இது என்ன தண்ணி தொட்டி மாதிரி இருக்கு, குட்டியாக வேற இருக்குதே. நல்ல வேளை சந்தோஷ்ட பேசிட்டு வந்துட்டோம், அக்கா யாரும் பார்க்கல. சந்தோஷ் நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்க. பயமாக வேற இருக்கு ஒரு பக்கம். இதெல்லாம் நடக்குமா என்னன்னே தெரியல. கடவுளே உனக்கு தான் தெரியும், எதுனாலும் நீயே நல்லதாக நடத்தி கொடுப்பா. சந்தோஷுக்கார 25ஆந்தேதி பிறந்தாலும் சொல்லுவாங்களே. ச்சே, நமக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அவங்க. நம்ம அவங்க பர்த்டே செலிப்ரேஷனு பண்ணாமல் இருந்தால் நல்லாவா இருக்கும்? கண்டிப்பாக வரணும். எப்படி வர்றதுக்கு? அம்மாட்ட என்ன சொல்லிட்டு வர்றதுக்கு? முன்னாடியாவது நம்ம வர மாட்டோம், இப்போ அடிக்கடி வர்ற போறையே என்ன ஏதுன்னு வீட்டில் டவுட் ஆயிடக்கூடாது. அது வேற. நிகி வேற எப்படியாவது கண்டுபிடிச்சிருவா, அது வேற பயமாக இருக்குது எனக்கு. இவ்வளோ நாள் நம்ம வீட்டில் பொய் சொன்னதே இல்லை, எந்த விஷயமும் அம்மாட்ட மறைச்சதே இல்லை. அம்மாட்ட மறைக்காட்டாலும் நிகிட்ட மறைக்கவே மாட்டேன், எதுனாலும் சொல்லிடுவோம். இப்போ எல்லாமே மறைக்க வேண்டியதாக இருக்குது, பொய் சொல்ல வேண்டியதாக இருக்கே.
என்ன சத்தி இங்கேயே நிக்க? நான் உன்னை தேடி அங்கிட்டலாம் அலைஞ்சிட்டு வரேன்.
இல்லைக்கா, நான் அப்போதான் இங்கே தானே இருக்கேன்.
இங்கே வந்து பார்த்தனே, உன்னை காணும். அதான் அந்த சோள தோட்டம்லாம் போய் தேடிட்டு வந்தேன்.
இல்லையேக்கா, நான் அப்போதே இங்கே தான் இருக்கேன். அப்போதான் ஃபஸ்ட்டு அந்த மரத்துக்கடியில் உட்காந்துருந்தேன் கொஞ்ச நேரம். அப்புறம் வெயிலாக இருந்துச்சா, அப்புறம் தான் இங்கே வந்தேன். அப்போ நீங்கள் நான் மரத்துக்கிட்ட இருக்கையில் நீங்கள் வந்திருப்பியா இருக்கும், அதான் பார்த்துருக்க மாட்டேயா இருக்கும்.
ஓ அப்படியா, அப்படிதான் இருக்கும்னு நினைக்கேன். சரி வா சத்தி போவோம்.
ஆமாம் ஏக்கா, கீரையெல்லாம் பறித்து குடிச்சிட்டியா?
ஆமாம் சத்தி, அவரை விட்டுருந்தேன்னு வையேன் தோட்டத்தை எல்லாம் முட்டையாக காய்க்கிடுவாரு. அதே நான் பறிச்சு கொடுத்தேன், கொண்டுட்டு போறாரு. என்னை விற்றுக்கிட்டு சாயங்காலம் வந்து ரூபா தரேன்னு இருக்காரு.
அப்படியாக்கா, சரி சரி.
சித்திக்கு நம்ம வீட்டு தோட்டத்து கீரைன்னா ரொம்ப பிடிக்கும். சித்தி பறிச்சிட்டு வரலான்னா வெயில் பற்றியா கீரை வாடி வதங்கி போகும், ருசியே இருக்காது வச்சாலும்.
இந்த வெயிலுக்கு மனுஷனே கரைஞ்சு போகிறான், இதில் கீரை என்ன செய்யும்? கீரை வாடி வதங்கி போகுங்க்கா. கஷ்டப்பட்டு பறித்து கொண்டு போனாலும் நல்லா இருக்காது, வாடி போகும். இருக்கட்டுக்கா, இனி வருவோம்ல, அப்போ வந்து சாப்பிட்டுக்குறோம்.
சரி சத்தி போமா, நேரம் ஆச்சுல்ல.
ஆ போவோங்க்கா. இது என்னதுக்கா தொட்டி மாதிரி கட்டியிருக்காங்க? தண்ணி தொட்டியா அது?
ஆமாம் சத்தி, அது தண்ணி தொட்டிதான். இப்போ வெயில் காலம்ல, அதான் தண்ணி அதில் போட்டு வச்சிருப்பாங்க. செடி கொடிகளுக்கு காஞ்சிருந்தா கோரி விடுவாங்க, அதுக்கு தான் தண்ணி தொட்டி. சரி வா சத்தி போவோம்.
காமாட்சி, மாட்டுக்கு பருத்தி கொட்டை புண்ணாக்கெல்லாம் வாங்கி வந்துட்டேன். வேற புல்லுக்கிட்டு சொல்லியிருக்கேன், போதும் தான்?
ஆ போதும் போதுங்க, இப்போதைக்கு போதும். கையெலம்பிட்டு வாங்க, சாப்பிட்லாம்.
ஆமாம், சத்தியும் யாழினி எங்க?
தோட்டத்து வர போயிருக்கா யாழினி. அந்த கீரைக்காரர் இருக்கார்ல, கீரை கேட்டாராம், அதான் பறிச்சு கொடுத்துட்டு வரேம்மான்னு போனான். கூட சத்தியும் போயிருக்கா, இப்போ வருவாக.
என்ன பொட்ட பிள்ளை இல்லை, கால் நேரத்தோடி பஸ்ஸில் அனுப்பி வைக்க வேண்டாமா? நேரம் இல்லை, இப்போமே மணி 2 ஆயிடுச்சு. அங்கே போகணுன்னா மணி 6-7 மணிக்குள்ளே போய் சேர வேண்டாமா?
இல்லைங்க, போனை வேற வச்சுட்டு போயிட்டா, இல்லை போனையாவது போட்டிருப்பேன். இப்போ வருவாக, அப்போதே போனாக ரெண்டு பேரும். நீங்கள் சாப்பிடுங்க, அவங்க இப்போ வருவாக.
அன்பு எங்க? அன்பு காணவே இல்லை 2 நாளா, எங்கே போனா?
அது அவனுக்கு ஃப்ரெண்டு இருக்கானே ஒருத்தன், இந்த சல்லியாக தான் சல்லியாக இருப்பானே, நம்ம வீட்டுக்கு வருவானே ஒரு பையன், தாடி இவ்வளோ போண்டு வச்சுருப்பானே, அந்த பையனுக்கு தங்கச்சிக்கு கல்யாணமா, அதான் கூட மாட ஒத்தாசைக்கு ஆள் இல்லைன்னா சரியா போயிட்டு வாயான்னே. இன்னைக்கு வருவான், ராத்திரிக்குள்ளே வருவான்.
பாரேன், எல்லா பிள்ளைகளுக்கும் கல்யாணம் கழியுது, நம்ம யாழினிக்கு இன்னும் மாப்பிள்ளை பார்க்காம இருக்கோம். சீக்கிரமே யாழினிக்கு மாப்பிள்ளை பார்த்து முடிக்கணும். வயசு போயிட்டு இருக்குல்ல, அவளுக்கு முடிச்சாதானே அன்புக்கு முடிக்க முடியும்.
நீங்கள் சொல்லது சரிதாங்க, வயசும் போயிட்டு தான் இருக்குது. உங்கள் அக்கா பையன் இருக்காம்ல, அவனை பார்க்கலாம். நான் அவனை தான் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நம்ம யாழினிக்கு சோடியும் தரமாக இருக்கும். அடுத்த இடத்துல கொடுத்துக்கிட்டு பிள்ளைக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பரிதை வச்சுட்டு இருக்கிறத விட சொந்தத்துக்குள்ளே கொடுத்தோமா அக்கம் பக்கம் இருந்தோமான்னு இருக்கும்ல. ஒரு எட்டு நினச்ச நேரம் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம் நம்ம யாழினியை. தூரா தொலையில் கட்டி கொடுத்தா போய் பார்க்க முடியுமாங்க? நீங்கள் தான் அது உன் தங்கச்சிட்ட பேசணும்.
என் தங்கச்சி எதையும் உனக்கு பிடிக்காத, வேற என்ன? என் தங்கச்சி பையனை கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்க. பையன் நல்ல பையன்தான், நல்லா பார்த்துப்பான், உனக்கு தான் ஆகாத.
ஆமாம், ஆகாது. ஆகாம தான் அங்கே பார்க்க சொல்லுதானோ. உங்கள் அக்கா அம்மான்ட்ட கேளுங்க, பார்த்து எடுத்து சீக்கிரமாக முடிக்கலாம். வயசும் போயிட்டுருக்குல்ல. நானும் அன்றைக்கே நினச்சிட்டே தான் இருந்தேன், படுத்தாலும் நமக்கு கண்ணில் தான் ஓடுது, பிள்ளைய வச்சுருக்கோமே சீக்கிரம் கரை சேர்க்கணுமேன்னு.
சரி, நீ சொல்லதும் சரிதான். அசல் ஊரில் கட்டி கொடுத்துட்டு நம்ம அலையதவங்க விட அக்கம் பக்கமாக கொடுத்தோமா போய் பார்த்தோமான்னு இருக்கும். சரி சரி, அப்போ சீக்கிரம் நம்ம யாழினி கல்யாணத்தை முடிக்க பார்ப்போம். ஜாதகத்தை எடுத்து வை, நல்ல நாளாக பார்த்து ஒரு நாள் பார்த்துட்டு வாரேன். பொறுத்த இருந்துட்டுனா நம்ம மேற்கொண்டு பேசுவோம். என்ன?
ஆ சரிங்க. சரி இப்போ உட்காருங்க, சாப்பாடு எடுத்துகிட்டு வாரேன். என்ன ரேடியோ பெட்டி எடுத்தாச்சா? சாப்பாடு இப்போ வைக்கவா என்ன?
இல்லை தாயி, இப்போ சாப்பாடு வேணாம், பிள்ளைய வரட்டு, பிள்ளையில இருந்து சாப்பிட்றோம். ரெண்டு பாட்டு கேட்டுக்கிறீங்க என்ன?
பெரிய இசைஞானி இளையராஜா பாட்டு கேட்காம இவர் தூங்க மாட்டார். எந்த நேரம் அந்த பெட்டியை போட்டு நோண்டிக்கிட்டு. சரி.
என் கண்மணி காதலி இளமாங்கனி உன்னை பார்த்ததும் சிரிக்கின்றதே.
ஆஹா ஆஹா, என்ன அருமையான பாட்டு. இந்த பாட்டெல்லாம் கேட்டு எம்புட்டு நாளாச்சு. நல்ல பாட்டு. என் கண்மணி உன் காதலி இளமாங்கனி சிரிக்கின்றதே. ஆஹா, என்ன அருமையா இருக்கு பாட்டு கேட்கறதுக்கே. அப்போ உள்ள பாட்டு அப்போ உள்ள பாட்டு தான் ஐயா.
என்னப்பா என்ன சாப்பிடலையா? பெட்டியை தூக்கியாச்சு போல.
ஆமா, என்ன இப்படி நேரமா? சத்தி எங்க காணும்? சாப்பிட வேண்டியதானே, நேரம் ஆச்சுல.
ஆ, சாப்பிடணும்ப்பா. அந்த தாத்தா போக மாட்டேன்ட்டாரு. அம்புட்டு கீரையும் பிடுங்கணும் தான் போனாரு. அதே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
ஆமாம், சத்தி எங்கே காணும்? நேரம் இல்லை.
ஆ, அந்த வந்துட்டு தான் இருக்கா. அந்த பக்கத்து வீட்டு அக்கா பேசிகிட்டு இருக்காங்க. சரி, சோத்தை போடுங்க, நல்லா பசிக்குது.
நீங்கள் வந்தோடனே தான் சாப்பிடணுன்னு உங்கள் அப்பாவும் இருக்காரு. சரி, எல்லாரும் கையை கழுவுங்க, சாப்பாடு வைக்கிறேன். என்ன பெரியப்பா, பாட்டு கேட்டுட்டு இருக்கீங்களா? சாப்பிடலையா பெரியப்பா?
சாப்பிடணும் தாயி, நீங்களாம் வரட்டும் தான் உட்காந்துருக்கேன். போ, போய் கையெலம்பிட்டு வா, சாப்பிடலாம்.
சத்தி போம்மா, கை கிளம்பிட்டு வா, சாப்பிடு, நேரம் இல்லை. ஆ சரிங்க பெரியம்மா.
யாழினி, என் தாத்தா துட்டு கொடுத்தாரா?
இல்லைப்பா, அவ கீரையெல்லாம் விற்றுக்கிட்டு வந்து சாயந்தரம் ரூபா தரேன்ட்டாரு.
அவரு இப்படிதான் அன்னைக்கும் கீரையெல்லாம் பிடுங்கிட்டு போனாரு. வந்து ரூபா தரேனாரு. வந்து கேட்டா பாதி கீரை தான் வித்துச்சு, பாதி கீரை இந்த இருக்குதுன்னு சொல்லி கீரையும் தந்துக்கிட்டு மாட்டுக்கு போடுங்கன்னு சொல்லிட்டு பாதி ரூபாய் தந்துட்டு போனாரு. இனி வாங்கதா இருந்தான்னா ரூபாய் வாங்கிட்டு கீரையை கொடு, என்ன?
அப்படியாப்பா, சரி சரி. இனி கீரை பறக்க வரட்டும் அவரு. நீ ரூபாயை வாங்கிட்டு தான் கீரையை கொடுக்கணும்.
என்ன சத்தி, படிப்புலாம் எப்படி போயிட்டு இருக்குது?
ஆ, நல்லா போயிட்டுருக்கு பெரியப்பா. இப்போ லீவு 2-3 நாள்.
ஓ அப்படியா? இன்னைக்கு பிறந்தநாள்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா?
ஆமாம் பெரியப்பா, நல்லபடியாக முடிஞ்சது. நீங்கள் தான் வரல. வரேன் நீங்கள்ல அன்னைக்கு.
இல்லை தாயி, வரணும் தான் இருந்தேன். இங்கே உங்கள் பெரிய மகாரி ஆடு மாடெல்லாம் வாங்கி விட்ருக்கா. யார் பார்க்க சொல்லு, வீடு அடைக்க எல்லாரும் வந்துட்டோம்னா அதுக்கு சாப்பாடு இருப்பா. நான் அதனால தான் வச்சேன்.
இந்த ஆடு மாடு கோழியெல்லாம் இருக்கிறதுனால ஒரு இடம் போக முடியாது சத்தி. யாராவது ஒரு ஆள் கண்டிப்பாக வீட்டில் இருந்ததே ஆகணும். அதிலும் பாவம்ல.
ஆமாம் பத்தியாக்கா, அதுலுக்கு சாப்பாடுலாம் வைக்கணும்ல, நம்மள மாதிரி தானே அதுவும். அப்புறம் இங்கே ஆட்டோ தான் வருமாக்கா?
ஆமாம் சத்தி, ஆட்டோ வரும். ஆட்டோவுக்கு சொல்கிறேன் என்ன, நாங்களும் வரோம். உன்னை கொண்டு என் பஸ்ஸை ஏற்றி விட்டுக்கிட்டு நாங்கள் இங்கே வர்றோம். எப்பா, நீ வேணா சத்தியை விட்டுட்டு வரியா?
ஐயோ வேணாம் வேணாம், நான் போயிடுவேன். பாவம் பெரியப்பாக்கு இது கஷ்டம். நான் பஸ் ஏற்றி விட்டா நான் போயிடுவேன்.
அதானே சத்தி படித்த பிள்ளை இல்லை, எங்கனாலும் போயிட்டு வருவா. அதான் படிச்சிருக்கணும்னு சொல்றது. ஏ சோறு கொண்டு வா, நேரம் என்னாச்சு?
ஆ வாரேன் வாரேன், கொண்டுட்டு வாரேன், நின்னுங்க.
சத்தி, லீவுக்கு நிக்கியும் கூட்டிகிட்டு வானே. இங்கே ஒரு கோயில் இருக்குது, அங்கே திருவிழா வரும். லீவ் ஓட்டி தான் திருவிழாக்கு போவோம். என்ன வாங்க எல்லாரும். அந்த அக்கம் பக்கத்தில் அந்த அக்கா மாதிரிலாம் வரேன்னாங்களே, அவங்களையும் கூட்டிகிட்டு வா.
ஆ சரிக்கா. அவங்க எப்போன்னு இருக்காங்க, எங்கே கூப்பிட்டாலும் உடனே கிளம்பிடுவாங்க. அன்னைக்கு நாங்கள் வந்தோம்ல, அப்போமே எங்களையும் கூட்டிட்டு போகக்கூடாதா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அம்மா சொல்லிச்சு, இல்லை நாங்களே திடீர்னு தான் கிளம்பி போனோம் அப்படின்னு. இனி வரும்போது அப்போ அவங்களையும் கூப்பிட்டு வரோங்க்கா. ஆமாம், அன்பு என்ன காணவே இல்லை, எங்கே போனானே? ஓசூர்லேயே இருக்கான்.
இல்லை இல்லை சத்தி, அவன் என் ஃப்ரெண்டுக்கு தங்கச்சிக்கு யாருக்கோ கல்யாணம் போல, அங்கே ஒத்தாசைக்கு போயிருக்கான். இன்னைக்கு ராத்திரி வருவான்.